Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது பெரிய பெரிய ஹீரோக்களோட படங்கள் வந்திருக்கிற இந்த வாரம் ஹீரோயின் கீர்த்தி சுரேஷ் கதையின் நாயகியாக நடித்த ஒரு படமும் வந்திருக்குது. அந்த படம் தான் raghu thatha. raghu thatha இந்த படத்தில் ஹீரோயின் கீர்த்தி சுரேஷ் தான் வந்து கதையின் நாயகி, கதாநாயகி, கதாநாயகரும் கூட அவர் தான். இந்த படத்தில் ஒரு நாயகர் இருக்கிறாரு. ஆனால் வந்து அவர் வந்து கீர்த்தி சுரேஷுக்கு பார்க்கப்படும் மணமகனாக வரார் ரவீந்தர் விஜய். அவரும் ஒரு பெரிய நடிகர். கன்னடம் தெலுங்குலாம் அவர் கொஞ்சம் பெரிய நடிகர். அவர் நமக்கு நல்லாவே தெரியும். கீர்த்தி சுரேஷ் தான் அந்த படத்தோட கதையின் நாயகி. இந்த படத்தோட கதை, இந்திய திணிக்காதீங்க, இந்தி தேவைப்பட்டால் நாங்களே கற்றுக்குறோம் அப்படிங்கிறது தாங்க அந்த படத்தோட கதையும் களமும். வள்ளுவம்பேட்டைங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து நம்ம கீர்த்தி சுரேஷ் அவங்க வந்து இந்தி எதிர்ப்பு டீமுக்கு தலைமையெல்லாம் இருக்கிறாங்க குழுவுக்கு. அதனால் அங்கே வந்து இந்தி திணிக்க நினைக்கிற, இந்தி பிரச்சார சபாவை ஏற்படுத்தி திணிக்க நினைக்கிறவருக்கு பயங்கர பொருளாதார ரீதியாகவும் அவர் எண்ணத்திற்கும் பயங்கர அடி விழுது. அதில் ரொம்ப சினம் கொண்டு இருக்கிறார் அவர். இப்போ கீர்த்தி சுரேஷ் ஒரு வங்கியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வங்கியில் கொஞ்சம் கூடுதல் சம்பளம், கூடவே கல்கத்தா மும்பைன்னு டிரான்ஸ் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வேணும்னா ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு ஹிந்தி எக்ஸாம் முதல்ல அதை எழுத மறுக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ். கூடவே கீர்த்தி சுரேஷ் காப்பாண்டி அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு எழுத்தாளராகவும் பத்திரிகைகளுக்கெல்லாம் கதை எழுதி பெரிய லெவலில் புகழ்பெற்றுட்டு வராங்க. இப்போ இவருக்கு அந்த கதைகளை படித்து ஒரு அட்வைசராக கூடவே அந்த ஊரில் இருந்து வர்ற ஒரு ஒருத்தர் தான் இந்த விஜய், அந்த ஹீரோ நாயகர் கேரக்டரு ரவீந்திர விஜய். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே மனைவி தன்னை விட அதிகம் சம்பாரிச்சிடக்கூடாது, மனைவி தம் தன்னை விட செல்வாக்காக இருந்துடக்கூடாது, டிரான்ஸ்ஃபர் ஆகி ஊர் ஊராக தன்னை கூட்டிகிட்டு தெரிஞ்சிடக்கூடாது. அவரும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறாரு, ஆனால் மனைவியோட கம்மியான கிரேடு. இப்போது அதனால் வந்து மனைவியை அடக்கி கொடுக்க நினச்சி அப்பப்போ மொட்டை கடுதாசி போட்டுட்ருக்காரு. இது வந்து காப்பாண்டிங்கிறது வந்து பெண், ஆம்பளை இல்லை அப்படிங்கிறதெல்லாம். இப்போது கீர்த்தி சுரேஷ்க்கு ஒரு தாத்தா, அவர் தான் நம்ம அவர் தான் ரகு தாத்தாவான்னு நினச்சிடாதீங்க. ரகு தாத்தான்னு இந்த படத்துக்கு பேர் வந்து அந்த ஹிந்திக்காக. பாக்கியராஜோட நேற்று இன்று நாளை படத்தில் வரும் இல்லைங்களா ஒரு டயலாக்கு, ரகு தாத்தா கிஷான் ஹிந்தி கிஷான் என்னமோ ஒன்று சொல்லி ரகு தாத்தான்னு முடியும் இல்லையா, அதை வச்சு தான் இந்த டைரக்டர் வந்து அந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாரு. இந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருக்கிறாரு. நான் கூட நம்ம வெங்கி ஆறு பேர் என்ன எம்எஸ் பாஸ்கர், அவரு கீர்த்தி சுரேஷ் தாத்தா, அவர் பேர் தான் ரகு அப்படின்னு நினச்சோம்னா அதுதாங்க இல்லை. படத்தில் இந்த சஸ்பென்ஸ் படம் முழுக்க இளையோடி இருக்குது. முதல்ல கொஞ்சம் ட்ராமாவாக தெரியுற இந்த படம் போக போக நம்மளை சீட்டோட நுனிக்க அழைச்சிட்டு வந்துடுது. அழகாக கீர்த்தி சுரேஷ் வந்து இப்போது கணவனோட கெட்ட, அதாவது கணவனை அமைய போகிறவனோட கெட்ட குணங்கள்லாம் கண்டுபிடிச்சிடுறாரு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவனோட கல்யாணம் நடக்கிறத தவிர்க்க நினைக்கிறாரு. ஆனால் திருமண ஏற்பாடுகள்லாம் ஜரூரா, அதுவும் தாத்தாவுக்கு ஒரு விதமான புற்றுநோய், அவர் இறப்பதற்குள்ளார இந்த படத்தை இந்த கல்யாணத்தை நடத்திடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க சுற்றமும் உறவும். அப்போது கீர்த்தி சுரேஷும் முதல்ல அந்த பையன்கிட்ட இவர் தான் லவ்வை சொல்கிறாங்க. ஆனாலும் அவனோட கெட்ட குணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வர்றப்போ கல்யாணத்தை தடுத்து நிறுத்த நினைக்கிறாங்க. கல்யாணம் தடுத்து நிறுத்தப்பட்டதா, திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டதா, கீர்த்தி சுரேஷ் தன்னை என்னப்படி ஹிந்தி எக்ஸாம் ஹிந்தி எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற கோல்மால்கள் அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக கோழின்னு ஒரு கேரக்டர் இவங்களுக்கு உதவுறதா உள்ளே வர்றது. அது மாதிரி இவங்க அண்ணன் அவர் ஒரு கல்யாணம் திருட்டு கல்யாணம் பண்ணியிருப்பார். அதனால் அப்பா கேரக்டர் இவங்களை மதிக்காது. அவரும் ஒரு நல்ல நடிகர் தான், அப்பா கேரக்டர் அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. இப்படி எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு டாக்டர் கேரக்டர் ஒன்று வரும், அவர் திடீர்னு இவருக்கு புற்றுநோய் இருக்கும் பாரு, திடீர்னு இல்லை பாரு, இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக அந்த வசன பின்னல்களில் அதிசயிக்கிற லெவலில் இருக்குது. அந்த விதத்தில் raghu thatha நம்மளை பயங்கரமாக கவருது. அதே நேரம் ஒரு ட்ராமா டைப் படமாக இந்த படம் மொத்தமும் இருக்கிறது கொஞ்சம் பலவீனமாக தெரியுது. கீர்த்தி சுரேஷ் தான் படத்தை தூக்கி நிறுத்துறதுக்கு தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் அவர் பார்த்தீங்கன்னா உண்மையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் சுமன் குமார் ஒரு வித்தியாசமான கதையும் களத்தையும் கொடுக்கணும்னு களமிறங்கியிருக்கிறாரு. இந்த படம் பேன் இந்தியா மூவியாக வந்திருக்குது. அதில் வந்து raghu thatha நாம் நினைக்கிற மாதிரி படத்தில் வர்ற தாத்தா கிடையாது. பாக்யராஜோட நேற்று இன்று நாளை தாத்தா அப்படிங்கிறதே ஒரு வித்தியாசமான கற்பனை தான். இந்த படத்தை வந்து யார் தயாரிச்சிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் ஒன் டூலாம் எடுத்த விஜய் கிரகந்தூர் தனது ஹொம்பாலே ஃபிலிம்ஸ் பேனரில், பெரிய பேனர் அது, அதன் பேரில் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான படம். இன்றைக்கி வந்து போன வாரம் படம் அந்தகனே இன்னமும் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இன்றைக்கி வந்து தங்கலான் விக்ரம் பாரஞ்சித் கூட்டணி, ஞானவேல் ராஜா எல்லாம் அதில் வந்து ஜிவி பிரகாஷோட மியூசிக்கோட அது வேற லெவலில் இறங்கியிருக்குது. இன்னொரு பக்கம் டிமாண்டி காலனி டூ அருள்நிதி அவருடைய நடிப்பில் வேற லெவலில் அஜய் ஞானமுத்து அவருடைய இயக்கத்தில் வந்திருக்குது. இப்படி ஒவ்வொரு பெரிய பெரிய ஹீரோக்கள் பெரிய பெரிய படங்கள் போன வாரம் இந்த வாரம் போட்டி போட்டு இறங்கி வேற லெவலில் வெற்றி போட்டு கொண்டிருக்கிறப்போ கீர்த்தி சுரேஷ் கதை நாயகியா, கதாநாயகருங்கிறது சும்மா ஒருத்தர் அவ்வளோதான் அப்படிங்கிறப்போ அந்த படம் பெரிய எதிர்பார்ப்புக்குள்ளாக இருக்குது. அதை ஓரளவு பூர்த்தியும் பண்ணியிருக்குது. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்தியா என்னுடைய மதிப்பெண் ஒரு ஐந்து புள்ளி ஐந்து, பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து. கீர்த்தி சுரேஷ் இதில் ஒரு மகாநடி அந்த படத்தில் எப்படி ஒரு பேர் எடுத்தாங்களோ அந்த மாதிரி இந்த படத்துலையும் நடிகர் திலகமாக பேர் எடுத்திருக்கிறாங்க. கீர்த்தி சுரேஷை பிடிச்சவங்களுக்கும் ஹிந்தி எதிர்ப்பா ஹிந்தி திணிக்கிறவங்களுக்கு எதிர்ப்பாங்கிறத விளக்கி இருக்கிற விதத்துக்காகவும் இந்த படத்தை பார்க்கலாம், ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.